அப்பப்போ ஃபோன் கால்ஸ், எஸ்எம்எஸ், கிரீட்டிங்ஸ், இப்படி சந்தோஷமாக போய்கிட்டு இருந்தது என் காதல். அவளுக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். சந்தோஷமோ துக்கமோ அவளை மறந்து அவள் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவா. அதுக்காகவே அவங்க அம்மா கிட்ட செம்மையாக திட்டு வாங்குவா.
எத்தனை வாட்டி சொல்றது கண்ணாடி டேபிள் பக்கம் நின்னு ஆடாதன்னு. நீ ஆடுறதுல இடிச்சுக்கிட்டேன்னா என்ன ஆகும் தெரியுமா? என்னைக்காவது ஏதாவது ஆகட்டும், அப்ப பாரு. ஏய், சொல்றது கேக்குதா இல்லையாடி?
ஆனால் நாங்கள் எங்கள் கனவு உலகத்தில் சந்தோஷமாக தான் இருந்தோம்.
பிரியாவோட அப்பா எவ்வளவு கோவக்காரர்னு உனக்கே தெரியும். பிரியா படிப்பு முடிஞ்சதும் அடுத்த மாசமே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பிளான் பண்ணிருக்காரு. ஆனா கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளைக்கு தான்.
அவனும் இன்ஜினியர் படிச்சிருக்கான். என்ன கரகமோ நேரம் சரியில்லாம வேலை செட் ஆக மாட்டேங்குது. வேலை கிடைச்சிருச்சுன்னு வையேன், அவனும் கை நிறைய சம்பாதிப்பான். வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்து லட்ச லட்சமா சம்பாதிக்கிற அளவுக்கு படிப்பும் அறிவும் அவங்கிட்ட இருக்கு.
ஆனா இந்த சூழ்நிலையில பிரியாவோட அப்பாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நாம மீட் பண்ண முடியாமலே போயிடும். அது மட்டும் இல்ல, எங்க ரெண்டு பேரையும் அவர் உன்ன நம்பிதான் அனுப்பி வச்சிருக்காரு. ஆனா இது தெரிஞ்சா
தெரிய வேண்டாம், பிரியா படிப்பு முடிய இன்னும் ஆறு மாசம் இருக்கு. அதுக்குள்ள கோவிந்துக்கு சாமியார வச்சு பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டா தோஷம் கரகம் எல்லாம் நீங்கிடும். அதுக்கப்புறம் நல்ல வேலை கிடைச்சி கை நிறைய சம்பாதிக்கத்தான் போறான்.
அப்படி நடந்துட்டா ரொம்ப சந்தோஷம். பிரியாவோட அப்பாவே வீடு தேடி வந்து மாப்பிள்ளை கேட்பாரு. ஆனா அப்படி நடக்கலன்னா அவரை மீறி என்னால எதுவுமே பண்ண முடியாது. எப்படியோ நம்ம உறவாவது கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்கும்னு நினைச்சேன்.
ம் சரி, உடனே இந்த பூஜைக்கு ஏற்பாடு பண்ணணும்.
இந்த வேலையாவது கிடைக்கும், லைஃப்பில் செட்டில் ஆகலான்னு ரொம்ப நம்பணும். ஆனால் அதுவும் இப்போ ஸ்வாகா.
இதுக்கு சிரிக்க கூடாது, வருத்தமா தான் இருக்கு.
ஆமா ஆமா, இவ்வளவு ஆன பிறகு வருத்தப்படதான் செய்யணும்.
எவ்வளவு ஆன பிறகு? ஏண்டா திருந்தவே மாட்டியாடா?
ம்,
போ, சொன்ன வேலையை செய்.
வேலை முடிஞ்சது, கார் ரெடி. அது சொல்ல தான் வந்தேன். வாங்க போகலாம்.
அத சொல்லு, தேவையில்லாம ஏன் அதையும் இதையும் பேசிக்கிட்டு இருக்க?